வணக்கம். வீனஸ் தமிழ் சேனலிலிருந்து ராஜேந்திரன். இன்று கிட்னி ஸ்டோன், சிறுவி சிறுநீரக கல் அடைப்பு, இதற்கு மருத்துவ தீர்வு என்ன, இது எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதற்கு முன்பு வீனஸ் தமிழ் சேனல் பயனுள்ள மருத்துவ பயன்களை பற்றி அடிக்கடி உங்களுக்கு வீடியோக்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் இதுபோன்ற பயன் பயனுள்ள மருத்துவ பயன்கள் மட்டுமல்ல, இதுபோன்ற என்டர்டெயின்மெண்ட்டுக்கான எல்லா விதமான வீடியோக்களும் இந்த வீடியோவின் லிங்கில் இருக்கிறது. நீங்கள் பார்த்து பயனடையலாம். சரி, வீடியோக்குள் செல்லலாமா? கிட்னி ஸ்டோன் நோய் வந்த பிறகு கவனக்குறைவினாலும் தவறான உணவு பழக்க வழக்கங்களினாலும் இந்த கிட்னி ஸ்டோன் என்ற பிரச்சனையில் அவதிப்படுகிறார்கள். சிறுநீரகம் என்பது இயற்கையால் நமக்கு இந்த உடம்புக்கு வழங்கப்பட்ட ஒரு நல்ல ஃபில்டர். இது லட்சக்கணக்கான ஃபில்டர்களை சிறுநீரகத்தில் இருக்க வைத்து போன்ற பல தீய விளைவுகளை நம் உடலுக்கு அனுப்பாமல் இந்த சிறுநீரகம் ஒரு நாளைக்கு நாற்பது முறை இரத்தத்தை சுத்தம் செய்து நமது உடலை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த கிட்னி ஸ்டோன், சிறுநீரகக்கல் அடைப்பு, இதற்கு இந்த பிரச்சனை வர காரணம் என்ன என்பதை முதலில் பார்த்துக்கொள்வோம். நாம் உண்ணும் உணவு சைவமோ அசைவமோ, இந்த உணவுகளில் பயன்படுத்தப்படும் மசாலாக்களில், மசாலா பொருட்களில் அதிக உப்பு இருப்பது முக்கியமானது. இதை அறியாமல் நாம் மசாலா பொருட்களை வாங்கியும் ஃபாஸ்ட் ஃபுட் என்ற பெயரிலும் உணவகங்களில் கொழுப்புச்சத்து நிறைந்த எண்ணெயில் செய்யக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்வது இந்த உப்புக்கள், கொழுப்புச்சத்துக்கள், இந்த இரண்டினால் ஏற்படுகின்ற இந்த கிட்னி ஸ்டோன் என்ற நோய்க்கு நாம் ஆளாகிறோம். இந்த ஊறுகாய் சாப்பிடுபவர்கள் இந்த நோயில் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்கள். இரண்டாவது, அதிகமாக எண்ணெயில் பொரித்த மாமிச உணவுகள் எடுப்பது, இதிலும் உப்பும் கொழுப்புச்சத்தும் அதிகம் இருப்பது காரணம். மூன்றாவது, அடிக்கடி அதிகமாக மது அருந்துவது. பிறகு வேலைப்பளுவில் சிறுநீரை அடிக்கடி அடக்கிக் கொண்டு சிறுநீர் கழிக்காமல் இருந்து கொண்டு இருப்பது, நீர் அருந்தாமல் தவிர்த்து விடுவது. பிறகு டீ, காபி என்று அடிக்கடி எடுத்துக்கொள்வது, கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம், அடிக்கடி இந்த சோடா குடிப்பவர்கள் முதலிய இந்த பழக்கம் உள்ளவர்களுக்கும் இந்த நோய் வர காரணமாக இருக்கின்றது. முக்கியமாக உடல் சூடு உடையவர்கள் இதில் சீக்கிரம் பாதிக்கப்படுகிறார்கள். நான்காவதாக, இந்த காலம் தாழ்த்தி உணவு உண்பவர்கள், விரதம், டயட் என்பது அதுவும் ஒரு காரணமாகவும் அமைகின்றது. மேற்படி நான் சொன்ன காரணங்களிலே இந்த மேற்படியான காரணங்களை நாம் தவிர்த்து கொள்வோமானால் இந்த சிறுநீரகங்கள் அடைப்பு இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எளிதில் விடுபடலாம். இதை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது? இதற்கு அறிகுறி என்ன? இடுப்பின் பின்புறம் வலி ஏற்படும், மிகவும் வேதனையாக இருக்கும். பிறகு கால்கள் வீக்கம் தந்து குதிகால் வலி ஏற்படுவதுடன் சிறுநீர் கடுகடுப்புடனும் சிறுக சிறுக மஞ்சளாகவும் சூடாகவும் துர்நாற்றத்துடன் வெளியேறும். கல்லடைப்பு அதிகமாக இருக்கும் இருப்பின் இரத்தம் கூட கலந்து வெளிவரும். கல் சேருகிறதல்லவா, அதற்கு கால்சியம் ஆக்சினேட் என்று சொல்வார்கள். இந்த அறிகுறிகள் நமக்கு ஏற்படுமாயின் உடனடியாக ஆரம்ப கட்டத்திலேயே அதற்கு தேவையான எளிய மருத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் இந்த கிட்னி ஸ்டோன் சிறுநீரகங்கள் அடைப்பிலிருந்து நாம் நலமடைந்து கொள்ளலாம். ஆரம்ப நிலையில் சில நாள் வலி இருப்பின் அவசரப்பட்டு டயாலிசிஸ் என்ற முறையை கூட செய்து கொண்டு பல பேர் அவதிக்குள்ளாகிறார்கள். அது தவறு. நாங்கள் சித்த வைத்தியத்தில் பாரம்பரிய பாரம்பரியமாக வந்தவர்கள் என்ற முறையில் இந்த வைத்தியத்தை இது போன்ற மருத்துவ பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஆரம்ப கட்டத்தில் இதற்கு மருத்துவம் என்ன, மருந்து என்ன பார்ப்போமா? சிறிது லெமன், அதில் தேன் கலந்து வெறும் வயிற்றில் அந்த நிலையில் நீங்கள் குடித்து வருவீர்களானால் லெமனில் உள்ள சிட்ரிக் அமிலம் சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய வல்லமையுடையது. அடுத்தது பீன்ஸ் இருக்கிறதல்லவா, அந்த பீன்ஸ் அதனுடைய ஜூஸ் ஜூஸாகவும் குடிக்கலாம். இல்லை சிறிதளவு தண்ணீர் விட்டு அதை நன்கு கொதிக்க வைத்து வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கலாம். அதற்கும் சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மையுடையது. இந்த முறை சித்த வைத்தியத்தில் எளிய மருத்துவ முறை. சாதாரணமாக நம் உட நம் உடலை சூடாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அடிக்கடி ஆரஞ்சு ஜூஸ், இளநீர் இவைகளை குடித்து வருபவர்களுக்கு இந்த பிரச்சனை வர வாய்ப்பில்லை. இந்த பழக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இவை ஆரம்ப கட்ட வைத்தியங்கள். இறுதிக்கட்ட மருத்துவம் மருந்து என்ன, அதை பார்ப்போமா? முதலாவதாக கூலப்பூ. நாம் காப்பு கட்டுக்கெல்லாம் கட்டுவோம் இல்லை, அந்த பூளைப்பூவைத்தான் சிறுபீளை என்பார்கள், சிறுகண் பீளை என்பார்கள். இந்த சிறுகண் பீளை என்றால் சிறுநீரகத்தை காக்கக்கூடிய பூளைப்பூ என்று அர்த்தம் சித்த வைத்தியத்தில். இதற்கு சிறுநீரக கற்களை கரைப்பதில் மிகுந்த வல்லமையுடையது. இந்த பூளைப்பூவுடன் சிறுபீளையுடன் நீர்முள்ளி, நான் சொல்லும் இந்த மருந்து பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியதுதான். சிறுபீளை, நீர்முள்ளி, ஒரு நீர்முள்ளி ஒரு நூறு கிராம், இதனுடன் நெருஞ்சி கொடி இலை, இந்த மூன்றையும் காய வைத்து பொடி செய்து, இல்லை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி சம அளவு நன்கு கலந்து வைத்துக் கொள்வீர்களானால் ஒரு ஐந்து டம்ளர் தண்ணீரில் ஒரு மூன்று ஸ்பூன் நான்கு ஸ்பூன் அந்த மூன்றும் கலந்த கலவை பொடி கஷாயமாக நன்கு கொதிக்க வைத்து சுண்ட காய்ச்சி அதை வெறும் வயிற்றில் குடித்து இரண்டு மணி நேரம் உணவுகளோ டீயோ காப்பியோ எடுத்துக்கொள்ளாமல் ஒரு அரை லிட்டர் தண்ணீர் குடித்துக்கொண்டு பிறகு உணவு உட்கொண்டு வருவீர்களானால் எவ்வளவு மில்லிமீட்டர் அளவு உங்களுக்கு சிறுநீரக கற்கள் ஏற்பட்டிருப்பினும் எண்ணி பதினைந்து நாட்களில் நீங்கள் மறுபடி ஸ்கேன் எடுத்து பாருங்கள், சிறுநீரகங்கள் கரைந்திருக்கும். இதற்கு அடுத்து இன்னொரு முறை இருக்கிறது, சர்க்கரை வேம்பு என்பார்கள். இதற்கு பெயரே கல் கரைப்பான், இல்லை கல் கரைச்சான், இப்படி ஒரு பேருண்டு அதற்கு. சித்த வைத்தியத்தில் இந்த சர்க்கரை வேம்பு என்ற இந்த மூலிகை சிறுநீரகங்கள் கரைவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. மூலிகையை எடுத்து அதனுடன் ரணகல்லி என்று ஒன்று உண்டு. இந்த இரண்டையும் நான் முன்பு சொன்னது போலவே பொடியாக்கி வெறும் வயிற்றில் கஷாயமாக குடிக்க வேண்டும். இந்த இரண்டு முறை இந்த இரண்டு முறையை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் எந்த அளவு மில்லிமீட்டர் அளவு சிறுநீரக கற்கள் உங்களை பாதிக்கப்பட்டிருப்பினும் அது எளிதில் பதினைந்து நாட்கள் இருபது நாட்களிலேயே அது கரைந்து பிறகு உடல் ஆரோக்கியமாகவும் இப்பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிடவும் பயன்படும். இன்னும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வைத்திய முறைகளை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.